சார் டிஎம்கேக்கு தான் சார் இருக்கும்.
டிஎம்கே ஏன்
சிறப்பான ஆட்சி நடந்து நடைபெற்று கொண்டிருக்குது. ஆனால் நல்லா சிறப்பாக டிஎம்கே எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லை சார், புதுசாக அவர் வந்து ஒன்றும் இது பண்ண போறது இல்லை சார். இந்த அறுபது வயசு வரைக்கும் நல்லா சம்பாரிச்சுட்டு இப்போ வந்து இருக்கிற பணத்தை சேஃப்டி பண்றது தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பிடிக்கும்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஒரு சினிமா ஹீரோன்றனால லைக் பண்ணி எங்க போனாலும் அந்த கூட்டம் வருதே தவிர மற்றபடி வேற எதுவும் இல்லை. எக்ஸ்பீரியன் ஆகிட்டாங்கன்னா அது அவங்க அம்மா அப்பாக்கெல்லாம் தெரியும். ஏன்னா வந்து ஒரு ஒரு திமுக கட்சிக்காரன் வந்து அவர்கிட்ட அறுபது எழுபது வயசு அரசியல் அனுபவங்கள் உள்ளது. ஏன்னா யார் யாருக்கு என்னென்ன பண்ணணும், மகளிருக்கு என்ன பண்ணணும், ஒரு ஸ்டூடெண்டா இருக்கட்டும் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பண்ணட்டும், ஒரு ஆட்டோ டிரைவரா இருக்கட்டும் ஒரு ஆட்டோ டிரைவருக்கு மானியம் என்ன தரணும், எல்லாத்தையும் வந்து இன்னைக்கு பைகட் பண்ணி எல்லாம் மக்களுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. டிஎம்கே அரசாங்கம் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. யார் யாருக்கு எந்த துறையில யார் மருத்துவத்துறையா இருக்கட்டும், இன்னைக்கு அரசு வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இளைஞர்களா இருக்கட்டும், ஸ்கூல் ஸ்கூல்ஸா கூட இருக்கட்டுமே, ஸ்கூல்ஸ்ல என்னென்ன எஜுகேஷன் தேவையான எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரீ எஜுகேஷன் தான் இதுல எல்லாருக்கும் இந்த இதெல்லாம் போடுறாங்க பாத்தீங்களா, என்ன சொல்லுவோம், பணம் மா மாசம் மாசம் பணம் போடுறதாகட்டும், ஏழை குழந்தைங்களுக்கு பேக்ஸு எல்லாமே இலவசமா தராங்க. அதனால எந்த வித இதுலயும் இந்த ரேஷன் கடையிலயும் சரி இலவச பொருட்கள் தராங்க. ஆனா மக்கள் வந்து நல்லா சிறப்பா செய்ய செழிப்பா இருக்காங்க. ஏன்னா புதுசா ஒரு யங்ஸ்டர்ஸ்க்குலாம் தெரியாது, களத்துல வந்து பார்க்கட்டும். களத்துல வந்து பார்த்தவொடனே புதுசா வரவங்க எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை சந்திக்க போறாரு. இது வரைக்கும் அவர் மக்களையும் சந்திக்கல, தேர்தலையும் சந்திக்கல. வர வர வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுன்றாரு. வந்து பார்க்கட்டும், வந்து பார்த்ததுக்கு அப்புறம் நம்மளும் நேர்ல பார்க்கலாம். நல்லா பண்ணாங்கன்னா ஜஸ்ட் சப்போர்ட் பண்ண வேண்டியது எல்லாருக்கும்.
இந்த வாட்டி சீமான் வந்து டிஎம்கேக்கு பயங்கர டஃப் கொடுப்பாருன்னு சொல்றாங்களே, இருக்குமா?
ஏ சும்மா சீமானை பத்தி பேசுறது வேஸ்ட்டுங்க. அவர் பேசி பேசி நம்ம வளர்த்துதான் இவ்வளவு நாள் தம்பிங்களாம் இன்னைக்கு வெளியே வந்துட்டாங்க. ஏன்னா கூட இருந்தவங்களே இன்னைக்கு வெளியே வராங்கன்ற போது மக்கள் வந்து அவர் கத்த அவரே அவரோட வாயிலே அவர் ஒத்துக்கிறாரு. நான் இந்த அரசியலை வந்து முந்தானத்து நம்ம இவரு யாரு அண்ணாமலை சந்திச்சுட்டு நான் கத்தி கத்தி என்னோட இதனால் தான் நான் வந்து கட்சியை வளர்த்துருக்கேன். சும்மா கத்திட்டா மட்டும் பாருங்க, என்ன ப்ரொசீஜரா என்னென்ன பண்ணணும். அவங்களாம் வந்து இது வரைக்கும் நான் முப்பத்தி முப்பது லட்சம் ஓட்டு வாங்கிட்டேன்னு சொல்றாரு. முப்பது லட்சம் ஓட்டும் பொய்க்குதான் வந்தது. இதெல்லாம் இன்னைக்கு ஒண்ணு பேசுவார், நாளைக்கு காலைல ஒரு ரெண்டு பேசுவார். கேள நான் புக்கு படிக்கல இப்பதான் படிச்சு தெரிஞ்சுக்கன்னுவார். அதெல்லாம் வந்து நம்ம ஏற்றக்கூடிய இதுல இன்னைக்கு வந்து டிஎம்கேவா சிடிஎம்கே தான். நீங்க சொல்ற மாதிரி புதுசா வரட்டும், வந்து பார்க்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
டஃப் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? நான் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்
டஃப்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சும்மா ஓட்டு ஸ்ப்ரெட் ஆகுமே தவிர டஃப்லாம் ஒன்றும் பெரிய விஷயமாலாம் ஒன்றும் இல்லை.
இப்போ டிஎம்கே மேல அதிகமா குற்றம் சொல்றதே வந்து அந்த குடும்ப அரசியல் அப்படின்றதா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க அதுதாங்க சொன்னாங்க. இன்னைக்கு இன்னைக்கு விஜய் வந்து குடும்ப அரசியல் பண்றாங்கன்னு எல்லாரும் சொல்றாருன்னா, விஜயே வந்து இந்த சினிமா குடும்பத்துல இருந்து வந்தவர் தான். அவங்க அப்பா எஸ்எஸ்சி இல்லைன்னா இவரு இல்லை இப்போ இன்னைக்கு, சரிங்களா? எல்லாத்துலயும் இப்ப இவரு ப்ராப்பர்ட்டி எல்லாம் இருக்குன்னா எனக்கோ இல்லை உங்களுக்கோ கொடுத்துருவாரா? இல்ல இன்னைக்கு போயிருக்க புஸ்ஸி ஆனந்த் கொடுத்துருவாரா? புஸ்ஸி ஆனந்த் யாரோ பொதுச் செயலாளருக்கு அவங்கவுங்க அவங்க ஃபேமிலி வெல்ஃபேர் பண்றதுதான் பார்ப்பாங்களே தவிர, இன்னைக்கு வந்து குடும்ப ஆட்சினா கூட எப்படி செயல்பட்டு இருக்காங்க? அறுபது ஆண்டு காலமா வந்து அவங்க அப்பா கூட இருந்து எல்லா விஷயம் தெரிஞ்சு ஒண்ணுன்னா எப்படி இப்படி பண்ணணும்னு முதல் கொண்டு எல்லாம் கத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும். குடும்ப குடும்பத்துல என்னென்ன இதெல்லாம் நீங்க மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் தர இலவச பேருந்து இது எல்லாம் அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சதுனால தான் இதெல்லாம் கொடுத்து அன்னைக்கு பண்ண முடியாது. செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது சொன்னாங்க, ஒரு ரூபாய்க்கு அரிசி எப்படி கொடுப்பீங்க அப்படின்னு. இவங்க வந்து இலவசமாக கொடுத்தாங்க, சரிங்களா? அப்புறம் நானும் தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த போட்டா போட்டி தான் போட்டு மக்களுக்கு யாரும் செய்யட்டும், மக்கள் நல்லது செய்யறவங்க மக்கள் ஏத்துப்பாங்க, அவ்வளவுதான்.
இப்போ சீமான்லாம் பாத்தீங்கன்னா பல இடத்துல வந்து திமுக பயங்கரமா விமர்சனம் பண்றாங்க. ஆனா அதுக்கு பதிலடி தர மாதிரி இவங்க எதுவுமே பேச மாட்டாங்க.
ஏன் பேசி பேசி வளர்க்க கூடாது? அவரா ஒரு ஆளே கிடையாது. சீமான்றவரை பேசி நம்மளா வளர்த்து விட்டுறக்கூடாது. அதனால அவங்க அவாய்ட் பண்றாங்க.
அவரை பத்தி
அவருக்கு அவருக்கு பதில் சொல்றதெல்லாம் அவங்க நம்ம தலைமை தேவையில்ல, இருக்க யங்ஸ்டர்ஸே போதும். ஏன்னா பேசுறது நிறைய பேச்சாளர்கள் இருக்காங்க, அவங்களே இவங்க நம்ம பதில் கொடுப்பாங்க.
ஸோ டுவெண்ட்டி.